குழந்தைங்களுக்குலாம் எக்ஸாம் முடிஞ்சு லீவ் விட்டுட்டாங்கங்க. குழந்தைங்களுக்கு லீவ் விட்டதும் போதும், நான் கொஞ்சம் லேசி ஆகிட்டேன். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாலும் எப்பயும் போல் நம்ம ரெகுலராக எழுந்திரிச்சு எல்லா வேலையும் சீக்கிரமாக முடிச்சிடணும்னு நினைப்பாங்க. ஆனால் முடியலை. ஏன்னா லீவுன்னு சொல்லி நம்ம மைண்டில் ஏற்றிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக எந்திரிக்கவே முடியல. மனசு சொல்லுது நேரமாக எந்திரிக்கணும் அப்படின்னு, ஆனால் மூளை சொல்லுது இன்னைக்கு ஸ்கூல் லீவு தூங்குங்க அப்படின்னு. கடைசியாக என்னமோ மூளை தாங்க ஜெயிக்குது. இந்த விஷயத்தில் யாரெல்லாம் மூளை சொல்கிறது கேட்பீங்க, யாரெல்லாம் வந்து மனசு சொல்கிறது கேட்பீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து காளான் கிரேவி செய்யலான்னு சொல்லிட்டு சோம்பு, சீரகம், சின்ன வெங்காயம், தக்காளிலாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது கூட வந்து 4-5 முந்திரி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய், பட்டை, லவங்கெல்லாம் சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிட்டு காரத்துக்கேற்ப மிளகாத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது கூட நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துடணும். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச காளான், உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் விட்டுட்டோம் அப்படின்னா நிறையா தண்ணி விட்டு வந்துடும். அதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு 2 விசில் போல் விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான காளான் கிரேவி ரெடிங்க. இந்த கிரேவிக்கு சாதமும் தோசையும் ரெடிங்க.